எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு kodaikanal ட்ரிப்புடைய டே டூங்க. காலையில் நேரமே வந்து ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னாச்சு அப்படின்னா, எனக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுங்க. நைட்டு ஃபுல்லாக பயங்கர வாமிட்டிங்கு. அதனால வந்து ஃபஸ்ட்டு வேலையாக ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து போட்டோம். எனக்கு வந்து நைட் இங்கே சாப்பிட்ட ஃபுட்டு வந்து சேரல. நல்ல ஹோட்டல் தான் சாப்பிட்டோம். பட் வந்து எனக்கு வந்து இந்த கிளைமேட் மாறினனால இந்த ஃபுட்டு வந்து ஒத்துக்கலைங்க. அதனால வந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இடமா பார்க்கலான்னு போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் முன்னாடி கொஞ்சம் இடத்துல செடி வச்சுருந்தாங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸு அப்படி பூத்து குலுங்கிட்டு இருந்துச்சு. இந்த வெயிலே இப்படி பூத்து குலுங்குது அப்படின்னா நல்ல சீசனில் இங்கெல்லாம் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்கும். எதுவுமே வந்து நம்ம பார்க்காத ஃப்ளவர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த எல்லோ ஃப்ளவர் எவ்வளோ பெரிய பூ ஒரே செ ஒரு செடியில். இதெல்லாம் வந்து நம்ம ஃபோட்டோஸில் தான் பார்த்துருப்போம். பட் ஆனால் இங்கே பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இன்ஜெக்ஷன் போட்டுட்டு நான் வந்து கிளம்பிட்டோம். அடுத்ததாக நாங்கள் ஃபஸ்ட்டு போன பிளேஸ் வந்து அப்பர் லேக் வியூங்க. இந்த லேக், கோடை லேக் வந்து நம்ம வந்து கொஞ்சம் மேலே இருந்து பார்க்குறது வந்து அப்பர் லேக் வியூ பாயிண்ட்னு சொல்லி ஒரு இடம் வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல இருந்து இந்த கோடை லேக் பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ ஒரு அழகாக kodaikanal சிட்டி ஃபுல்லாகவே பார்க்கறக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ஏழரை கிட்ட நாங்கள் போய் வந்து கோடை அப்பர் லேக் வந்து போயிட்டோங்க. அவ்வளோ ஒரு ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சு. நல்ல ஒரு கிளைமேட்டு, ப்ளசண்ட்டான ஃபீலிங்குங்க. கொஞ்சம் லேட்டாக போனோம் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து டிராஃபிக் ஆயிரும், எல்லா இடத்துக்கும் போக முடியாதுங்கிறதுக்காக தான் ஏர்லியராக கிளம்பிட்டோம். பாருங்கள், மணி செவன் தேர்ட்டி தான் ஆகுது. அப்பர் லேக் வியூ நல்லாவே இருக்குது. பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. பச்சை பசேர்னு கண்ணுக்கு நிறைவாக இருக்குங்க. இந்த லேக் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் வடிவத்தில் தெரியும்னு சொன்னாங்க. பட் எனக்கு அப்படி தெரியல. ஆனால் பா அவங்க சொன்னது வந்து ஸ்டார் ஷேப்பில் வந்து தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அதை முடிச்சுட்டு அடுத்ததாக நாங்கள் போன பிளேஸ் என்ன அப்படின்னா, நேற்று விட்டு போன குணா கேவுங்க. இன்றைக்கி மார்னிங் நேரமே போயிடணும். அதனால் வந் நேரமே போயிட்டால் தான் கூட்டம் இல்லாததுக்கு முன்னாடி கொஞ்சம் தெளிவாக பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட குணா கேவ் போனோம். எல்லாமே வந்து manjumelboys உடைய மூவியோடைய ஒரு தாக்கம்னே சொல்லலாம். அதை பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக இருந்துச்சு. குணா கேவு முதல்ல இருந்தே நல்லா நிறையா பேர் வந்து போகிற டூரிஸ்ட் பிளேஸ் தான். ஆனால் இந்த manjumelboys வந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
இப்போ எக்கச்சக்க கூட்டம் எல்லாமே அங்கே போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆக்சுவலாக சொல்ல வேண்டிய உண்மை என்ன அப்படின்னா, அவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணி போகிற அளவுக்கு அங்கே எதுவுமே இல்லைங்க. ஏன்னா நம்ம அந்த மெயினாக ஷூட்டிங் எடுத்த பார்ட்ஸ் ஸ்பாட்ஸ்க்கெல்லாம் வந்து வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. மேலே இருந்து நார்மலாக ஒரு மவுண்டன் வியூ பார்க்கலாம். அப்புறம் அந்த இடம் போகிற இடம் வந்து நல்லா பிளேஸ் வந்து நல்லா இருக்குது, அவ்வளோதானே தவிர இங்கே பெருசாக வந்து அப்படியே அதில் இருக்கிற மாதிரியெல்லாம் அந்த குகை உள்ளே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். சேஃப்டி பர்பஸ் ரொம்பவே முக்கியம். முதல்ல எல்லாம் உள்ளே போய் பார்க்குறக்கு அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க போல். ஆனால் இப்போது எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நாம் வந்து சும்மா முன்னாடி மட்டும்தான் பார்க்க முடியும். அதுவுமே எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா பள்ளமாக இருக்குது, ரொம்ப பள்ளமாக இருக்குது. அது பார்க்கும்போதே பயமாக இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், உள்ளே எல்லாம் வந்து கொஞ்சம் பயப்படுறவங்கெல்லாம் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்ல இதாக இருந்துச்சு. போகிற வழி எல்லாமே மரம் இந்த மாதிரி அறுத்து அறுத்து விட்டுருந்தாங்க. அதில் மரத்துல எல்லாம் உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி இருந்துச்சு. இது மரத்துலேயே பெஞ்சு மாதிரிலாம் அறுத்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபுல்லாகவே யூக்கலிப்டஸ் மரம் தாங்க ஜாஸ்தி. அது போகும்போதே ஸ்மெல் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது ஃபுல்லாகவே அந்த ஸ்மெல்லாக இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் உள்ளே நல்லா நடந்து போகிற மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு அரை கிலோமீட்டர் கிட்ட உள்ளே நடந்து போகணும். ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம gunacave உள்ளே ரீச் ஆக வரைக்கும் ஒரு ஆஃப் கிலோமீட்டர் கிட்ட வருங்க. நடந்து போனால் போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி மரத்தை அறுத்து அறுத்து பெஞ்சு மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ தாங்க நம்ம gunacave, இது தாங்க குணா கேவுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். உள்ளே இந்த மாதிரி மரத்தில் ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணி போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த இடம் பார்க்கறக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மேலே ஒரு வியூ பாயிண்ட்டு பார்க்குற மாதிரி ஒரு இடம் வச்சுருந்தாங்க. இங்கே நம்ம மரத்தில் இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இதில் ஏறி ஏறி போகிற மாதிரி இருந்துச்சு. இதுதாங்க அந்த குணா கேவு. இதுக்குள்ளே போனால் தான் அந்த குணா கேவ் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது எல்லாமே க்ளோஸ்டாக வச்சுருந்தாங்க. நீங்கள் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, இந்த இடத்த தாண்டி உள்ளே போகிற மாதிரி தான். இப்போ பாருங்கள், கீழே எல்லாம் எவ்வளோ பள்ளமாக இருக்குது. அது ஃபுல் இருட்டாக இருந்துச்சுங்க. ப கிட்ட போய் எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே பயமாக இருந்துச்சு, ஃபோன் உள்ள விழுந்துருமோ என்னமோன்ட்டு. அப்படி ஒரு உள்ளே அப்படியே ரொம்ப கரும்னு இருட்டாக இருந்துச்சு. இதை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறவங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக கூட்டிகிட்டு போங்க. சில இடத்துல கொஞ்சம் லைட்டாக ஓப்பனாகவும் இருந்துச்சு. அதுலெல்லாம் கால் சிக்காமல் பார்த்து வந்து குழந்தைகளை வந்து கூட்டிகிட்டு போங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பள்ளம், இதெல்லாம் எவ்வளோ ஆழம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்டெப் மாதிரி ஏறி போனால் இதில் வந்து மேலே ஏறி பார்க்கறக்கு வியூ பாயிண்ட் மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு கீழே இந்த பக்கம்தான் வந்து குணா கேவ் போகிற வழிங்க. மேலேருந்து பார்த்தா வியூ சூப்பராக இருந்துச்சு. View super view.
இந்த கேவை வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க முடியலனாலும் இந்த வியூ பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் சேஃப்டி பர்பஸ்க்காக க்ளோஸ் பண்ணி வச்சது நல்ல விஷயம்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. நம்ம புது இடத்துக்கு வர்றோம், ஒரு குழந்தைகள வச்சுட்டு வர்றோம் அப்படின்னா ரொம்பவே சேஃபாக வாங்க. அடுத்ததாக நாங்கள் போன பிளேஸ் வந்து பில்லர் ராக்குங்க. இங்கேயும் பத்து ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. குணா கேவ்லேயும் பத்து ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க பெர் ஹெட்டுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அந்த பாறைகள் வந்து யானையுடைய ஃபேஸ் வடிவத்தில் இருக்கிறது தான் வந்து இங்கே உடைய சிறப்பே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாக வந்து பார்க் மாதிரி இவங்க வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பக்கம் ஒரு சின்ன கரை மாதிரி இருந்துச்சு. கரையாக அது என்னன்னு எனக்கு தெரியல, குளமான்ட்டு. ஆனால் இப்போ தண்ணி எதுவும் இல்லை, இப்போ சம்மர் சீசன்னால். பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மலையெல்லாம் பார்க்கும்போது இயற்கையாகவே அது எப்படி வந்து என்ன ஷேப்பில் இருக்குது, நல்லா வந்து நீங்கள் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஒரு யானை வடிவத்தில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து மழை பெய்யும்போது அதுக்கு இடையில மழை துளி விழுகும்போது பார்க்கறக்கு அப்படி இருக்கும்னு சொன்னாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது வியூ பாயிண்ட்டு. வானம் ஃபுல்லாக ப்ளூவாக நல்ல ஒரு ஜிலு ஜிலுன்னு காற்று, சூப்பரான இடங்க. ஃபுல்லாகவே கிரில் போட்டு பா ஒரு சேஃப்டியாக வந்து வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மரங்கள், பூக்கள் எல்லாமே வந்து இங்கே பார்க்கறதுக்கு நிறையா இருந்துச்சுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா யானையுடைய சிலை வந்து வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து ஆர்டிஃபிஷியலாக பண்ணின யானையுடைய சிலை. இது இங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மரம் ஃபுல்லாக பூவாக இருந்துச்சு. இந்த மரம் என்ன மரம்னு தெரியல, ஆனால் அது ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி நல்லாவே இருந்துச்சு. ஒரு முல்லைப்பூ ஸ்மெல் மாதிரி இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அடுத்தது நாங்கள் போன இடம் வந்து பார்த்திங்கன்னா சூசைட் பாயிண்ட்டுங்க. சூசைட் பாயிண்ட் போகிற வழியிலேயே வந்து
கோல்ஃப் கிரவுண்டு வந்து இருந்துச்சு. அது வந்து நிறைய இந்த கிராஸ் எல்லாம் வளர்த்தி ரொம்ப அழகாக வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம வந்து சூசைட் பாயிண்ட் வந்து வந்துட்டோங்க. சூசைட் பாயிண்ட் போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த முன்னாடியே ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர் கலராக ஃப்ளவர்ஸுங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் அது அலோடு இல்லை, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம உள்ளே போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் நினச்சி கூட பார்க்கலங்க இங்கே இவ்வளோ கடைகள் இருக்குன்ட்டு. எக்கச்சக்கமாக இருந்துச்சுங்க. கோடை லேக்கில் எப்படி இருந்துச்சோ அதை விட சூப்பராக நிறைய கடைகள், அதிகமாக ஃப்ரூட்ஸ் சாக்லேட் கடைகள் தாங்க வந்து நிறையாவே இருந்துச்சு. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாடகையெல்லாம் அவ்வளோ சொன்னாங்க. குட்டி குட்டி கடைகளுக்கே அவ்வளோ வாடகைன்னு சொன்னாங்க. இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறதுனால ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்ததுங்க. இதுதாங்க க்ரீன் வேலி வியூங்க. அதாவது சூசைட் பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க.
பார்க்கறக்கு என்னமோ வியூ எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்பவே டேஞ்சரான இடம்னு சொன்னாங்க. இங்கேயெல்லாம் விழுந்தா வந்து கண்டிப்பாக பாடி கூட எடுக்க முடியாது, பாடியே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவ்வளோ டேஞ்சரான இடங்க, ரொம்ப ஆழமான பள்ளம். ஆனால் வியூஸ் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து இங்கே கொஞ்சம் கடைகள்லாம் பார்த்துட்டு இந்த வளையல் கடை ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இது வளையல்லாம் வந்து அவங்களே வந்து கையில் செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வளையல்லாம் பார்க்கும்போது நல்லா யூனிக்காக இருந்தது. இதெல்லாம் ஒரு வளையல் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நல்லாவே இருந்துச்சுங்க. என் பொண்ணுக்கு கொஞ்சம் வளையல் வந்து பர்ச்சேஸ் பண்ணேங்க. நிறைய கிறிஸ்டலு, பிளாக் கலரு கிறிஸ்டலு இந்த மாதிரி வச்சு, அப்புறம் வந்து இந்த பீட்ஸ் வச்ச வளையல் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. நிறைய வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் போடுற மாதிரி வளையல் எல்லாமே இருந்துச்சு. கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. அடுத்ததாக நாங்கள் போனது வந்து பாம்பார்புரம் ஃபால்ஸு. பட் தண்ணி சுத்தமாக இல்லைங்க, காஞ்சு போய் கிடந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா லிரில் சோப்புடைய விளம்பரம் இருக்குது இல்லைங்க, அது இங்கே தான் வந்து ஷூட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. இதை தெரியுதா, ரெண்டு பேர் நின்றுட்டுருக்காங்க இல்லையா, இதுதான் வந்து அந்த ஃபால்ஸு. சுத்தமாக காஞ்சு போச்சு. மழை வந்தால் தான் வந்து சீசன்னு சொன்னாங்க. அடுத்ததாக நாங்கள் போன இடம் வந்து கோக்கர்ஸ் வாக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வியூ தாங்க. ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஒரு என்ட்ரன்ஸ்லேருந்து இறங்கி நம்ம அப்படியே நடந்து வியூஸ் பார்த்துக்கிட்டே அடுத்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் ஒரு டென் மினிட்ஸ் வாக்கில் நம்ம வந்து வந்துடலாங்க. அடுத்தது அந்த கோக்கர்ஸ் வாக் முடிச்சுட்டு அடுத்ததாக பார்க்க வேண்டிய இடம் பிரையாண்ட் பார்க்குங்க. சூப்பரான பிளேஸ்ங்க. உங்களுக்கு பூக்கள் செடிகள் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக மிஸ் பண்ணாமல் இந்த இடத்துக்கு வாங்க. சூப்பராக இருந்துச்சு. மே டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஷோ நடக்கிறதுனால அதுக்கான வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்ததுங்க. ஆனால் பூ ரோஸ் எல்லாம் பார்க்க பார்க்க என்னால் அந்த இடத்த விட்டு நகரவே முடியல. அவ்வளோ சூப்பராக இருந்தது. மனசுக்கு ரொம்பவே திருப்தியான இடம் அப்படின்னா நான் kodaikanalல வந்து இது சொல்லுவேங்க. பார்க்கறக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. எவ்வளோ நேரம் பார்த்தாலும் எனக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பூக்கள், அப்புறம் ரோஸ் எல்லாம் ஒரு பூ வந்து தாமரை பூ சைஸுக்கு இருந்துச்சுங்க. அடுத்தது நாங்கள் போன இடம் முக்கியமான ஒரு பிளேஸ், அதாவது வில்பட்டியில் இருக்கிற வெற்றி வேலப்பர் திருக்கோயிலுங்க. இதுதான் உலகின் முதல் முருகர் கோயில்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப சூப்பரான பிளேஸ் வில்பட்டி, அமைதியான இடங்க. நாங்கள் இந்த வில்பட்டி போகிற வழியில் அந்த கோடை மிஸ்ட்ரியஸ் மேன் வந்து நாங்கள் பார்த்தோம். பட் நான் போகும்போது அவர் தான் அதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து அவரை வீடியோ எடுக்கலை. போகும்போது நான் அவர்கிட்ட பேசிட்டு தான் போனோம். திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் தூங்கிட்டு இருந்தார். அதனால அவருக்கு அவருடைய அந்த ஜீப் மட்டும் நாங்கள் எடுத்தோங்க.
இப்போது லாஸ்ட்டாக நாங்கள் வந்து இந்த வெற்றி வேலப்பர் திருக்கோயிலுக்கு வந்துட்டோங்க. அவ்வளோ அவ்வளோ வைப்ரேஷனுங்க. எனக்கு வந்து ரொம்பவே இந்த கோயில் வந்து நிறைவாக இருந்தது. இந்த கோயிலை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து அந்த பூசாரிக்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அவர் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. இங்கே ஒரு சிவன் கோயிலும் இருக்குது. சிவன் வந்து இடும்பன் கடம்பன் கூட வந்து சிவனும் இருக்கார். அப்புறம் வந்து முருகர் இருக்கார். இங்கே இருக்கிற முருகரை வந்து இவங்க வந்து பாறை வேலப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க, வெற்றி வேலப்பர் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளோ நாள் இந்த கோயில் வந்து இந்த ஊருக்கு சேர்ந்த கோயிலாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பழனி கோயிலுக்கு சேர்ந்துருச்சுங்க. அடுத்ததாக நாங்கள் முக்கியமாக போன இடம் குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுங்க. kodaikanal வந்துட்டு குறிஞ்சியாண்டவர் கோயில் போகாமல் எப்படிங்க? இந்த கோயிலுடைய சிறப்பே இதோடைய தல விருட்சமாக இருக்கிற குறிஞ்சி செடி தாங்க. அந்த குறிஞ்சி மல மலர் வந்து பூக்கிறத வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா பெரிய விசேஷமாக கொண்டாடுறாங்க. இப்போ வந்து நாலு வருஷம் ஆச்சு பூத்துன்னு சொன்னாங்க. இன்னும் எயிட் இயர்ஸ் வெயிட் பண்ணாதான் அந்த குறிஞ்சி பூ வந்து பூக்குங்க. அது ஒரு திருவிழாவாகவே இங்கே கொண்டாடுறாங்க. இங்கிருந்து பார்க்கும்போது பழனி மலை வந்து நமக்கு வந்து நல்லாவே தெரியுங்க. இதுதாங்க செகண்ட் டே நாங்கள் பார்த்த இடங்கள். இதுக்கு மேலே நாங்கள் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த நாள் தேர்டு டே மார்னிங் நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் எது அப்படின்னா poombarai போகிற வழியில் இருக்கிற இந்த பழனி வியூ பாயிண்ட்டுங்க. இதை சன்ரைஸ் பார்க்குறக்காகவே அஞ்சு மணிக்கு கிளம்பி வந்தோம். வாவ், என்ன ஒரு சூப்பரான இடம். இந்த சன்ரைஸ் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு மலைகளுக்கு இடையில அந்த அப்படியே அந்த சூரியன் வர்றது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் முக்கியமாக poombarai முருகர் கோயிலுக்கு வந்து முதல் பூஜை காலையில் நேரமே அந்த ஃபஸ்ட்டு பூஜைக்காக வந்து போகிறோங்க. அதனால கொஞ்ச நேரம் இதை பார்த்துட்டு அடுத்தது நாங்கள் கிளம்பிட்டோம். வெடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து நல்லா வந்து அந்த மிஸ்டெல்லாம் போனதுக்கப்புறம் பழனியுடைய வியூ வந்து நம்ம இங்கிருந்து பார்க்கும்போது ரெண்டு மலைகளுக்கு இடையில அந்த பழனி மலையுடைய வியூ தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நாங்கள் காலையில் டைம் காட்டி ஃபுல்லாக மிஸ்டாக இருந்ததுங்க. அதனால எங்கனால அந்த பழனி வியூ வந்து தெளிவாக பார்க்க முடியல. சரி, சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. ஃபுல் மிஸ்டாக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. குளிர், சரியான குளிர். இதுதாங்க அந்த பழனி வியூ பாயிண்ட்டு. அப்புறம் அப்படியே நாங்கள் poombarai கிராமத்துக்குள்ளே போயிட்டோம். என்ன ஊர் சாமி, அவ்வளோ அவ்வளோ அழகு. பார்க்க பார்க்க சூப்பராக இருந்துச்சு. நிறையா படத்தில் நம்ம இந்த poombarai கிராமம் வந்து நிறையா சாங்ஸு நிறையா படம் வந்து பார்த்துருப்போம். ஆனால் நேரில் பார்க்கும்போது ஒரு மாதிரி சிலிர்ப்பாக இருந்தது, சூப்பராக இருந்தது. மேலேருந்து பார்க்கும்போது இந்த வீடுகள்லாம் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஓரளவுக்கு பெரிய ஊர் தாங்க, நிறைய வீடுகள் இருந்தது. ஆனால் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த ஒரே ரோடு வழியாக தான் அவங்க எல்லாத்துக்கும் போகணும் அந்த மாதிரி இருக்கும்.
இவ் எப்படி வந்து எல்லா வசதிகளுமே அங்கே இருந்துச்சுங்க. ஹில்ஸில் பேங்க்லேருந்து எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. வீடுகள் எல்லாமே வந்து இப்போ நவீன காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறையா வீடுகள் வந்து கட்டியிருந்தது தான் ஒரு ஆச்சரியமாக இருந்தது.
மருத்துவ வசதிகள் அடிப்படை வசதி மட்டும்தாங்க இங்கே இருக்குது. மற்றபடி தேவையான ஸ்கேன்ஸு இது எல்லாத்துக்குமே இவங்க வந்து வத்தலகுண்டு இல்லைன்னா வந்து பழனி தாங்க போக வேண்டியிருக்கும். மற்றபடி சொர்க்கமான ஊருங்க.
அடுத்ததாக நான் வந்து முக்கியமாக kodaikanalல போகணும்னு நினச்ச முக்கியமான ஒரு பிளேஸ் அப்படின்னா இந்த குழந்தை வேலப்பர் கோயிலுங்க. poombarai முருகன் கோயில் ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில். காலையில் ஃபஸ்ட்டு பூஜைக்கு இந்த கோயிலில் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயிலை பற்றியும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேங்க. இந்த கோயிலில் உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் அலோடு இல்லை. ஸோ வெளியில் மட்டும் நான் எடுத்தேன். இதுதாங்க அந்த கோயிலுடைய என்ட்ரன்ஸு. உள்ளே போகலாம், இன்னொரு என்ட்ரன்ஸ் வழியாகவும் நம்ம போகலாம். இங்கே குழந்தை வேலப்பருங்கிற முருகர் வந்து ரொம்பவே ஃபேமஸான சாமிங்க. குழந்தை இல்லாதவங்க, அப்புறம் வந்து குழந்தைகளுக்கான ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கும்பிட்டு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக அது சரியாகும்னு சொல்லி சொல்லப்படுது. இங்கே ரொம்பவே விசேஷமான தச பாசான சிலை, பழனியில் இருக்கிறது நவபாஷான சிலை. அடுத்ததாக போகர் செஞ்சது தச பாசானம், அதாவது பத்து வகையான பாசானங்களை கலக்கி செஞ்ச முருகர் சிலை இங்கே தாங்க இருக்குது. இதை பற்றி ஃபுல் வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. அப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அடுத்தது மன்னவனூர் போகலான்னு ஃபஸ்ட்டு பிளான் இருந்தது. ஆனால் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அங்கே பாருங்கள் ஃபுல்லாக வந்து புகையாக போயிட்டுருக்கு. இது எல்லாமே ஃபயர் ஆனதுனால மன்னவனூர் போகிற வழி ஃபுல்லாகவே நிறைய இங்கே பாருங்கள் எப்படி புகஞ்சிக்கிட்டு இருக்குதுன்னு. நெ ரொம்ப ஃபயர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மன்னவனூர் வந்து போகிறத வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ வந்து அலௌடு இல்லைங்க. இவங்க பாருங்க எவ்வளோ புகை, அப்படியே அவ்வளோ புகையாக போயிட்டு இருந்தது. இது எல்லாமே தீ எரிஞ்சிட்ருக்குங்க. அங்கே எல்லாம் பார்க்கறக்கு லைட்டாக தெரியுதானா அங்கே உள்ளே எல்லாம் போகவே முடியாதான். அவ்வளோ என்னென்னா நம்ம ரோடு போகிற வழியில் வந்து சேஃப் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் இனி ஊருக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் சாக்லேட்டு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ரூமுக்கு வந்து ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸ் இருந்தது. இது எல்லா ஃப்ரூட்ஸ் பற்றியும் நான் ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன். நான் வந்து வர்ற வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஸ்ட்ரெஸ்டாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அதை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா kodaikanal வாங்க, ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகும். ரொம்பவே பார்க்க வேண்டிய இடங்கள் நிறையா இருந்துச்சுங்க. மெயினாக மூணு முக்கிய முருகர் கோயில், kodaikanalல போக வேண்டிய மூணு முக்கிய முருகர் கோயிலும் போனது எனக்கு பெரிய ஒரு திருப்தியாக இருந்துச்சுங்க.
கண்டிப்பாக நீங்கள் kodaikanal வாங்க. kodaikanalல அவ்வளோ அவ்வளோ இடங்கள் இருக்குது. இதுவும் வந்து இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சதுக்கப்புறம் வந்தீங்கன்னா நல்ல ஒரு பச்சையாக இருக்கும். இப்படி தாங்க எங்களுடைய மூணு நாள் kodaikanal ட்ரிப் போச்சு. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.